How are you? Okay, done. So வந்து ரெண்டு பேரும் the stars of இனிமேல் இங்க இருக்காங்க. தொக்கா மாட்டிக்கிட்டீங்கன்ற மாதிரி இருக்கு எங்க கிட்ட. ஆக்சுவலி நிறைய கேள்விகள் எல்லாருமே வந்து ப்ரிப்பேர்டாக வந்திருக்காங்க. அண்ட் நானும் சில கேள்விகள்லாம் கேட்பேன்னா ஓகே எப்பயே சொல்லிட்டேன். அண்ட் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக இந்த சாங்கை பற்றி மட்டும் இருக்கட்டும். Okay okay first of all இனிமேல் எப்படி வந்து உருவாச்சு, எப்படி இந்த தாட் வந்தது, இந்த தாட் ப்ராசஸ் ஐடியா எப்படி வந்துச்சு sruthihassan, நீங்க சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இனிமேல் ஒரிஜினலி நான் ஒரு இங்கிலீஷ் பாட்டாக எழுதியிருந்தேன்.
ஓகே
அண்ட் அப்போவே எனக்கு தோணுச்சு that I wanted to write about relationships.
Okay.
ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு லூப்பாக எப்படி மூவ் ஆகும், up and down, in between எல்லாமே.
Exactly.
பட் அப்போ அந்த பாட்டு இங்கிலீஷ்ல இருந்தது. போக போக I felt Tamil வரணும். ஸோ அந்த வேர்டு இனிமேல் அது வந்து இயல்பா வந்தது. அதுக்கப்புறம் came in and wrote all of the lyrics தமிழ்ல, and that's how it was born.
Yes, so இப்படி ஒரு காம்போ செட் ஆகிறதுன்றது பெரிய விஷயம், யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன். லிரிக்ஸ் வந்து கமல் சார் எழுதியிருக்காரு, நீங்க கம்போஸ் பண்ணியிருக்கீங்க, லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. So it's a wonderful combination. And நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ஹாசனோடைய journey, fifteen years of journey, தேவர் மகன்லேருந்தே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க இல்லையா?
fifteen years, okay.
Fifteen கரெக்டா?
No, much more.
Okay, anyways, and உங்களோட சிங்கிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் two thousand nine. I I we really request you to do more. ஏன்னா நீங்கள் வந்து என்னதான் இங்கிலீஷ் நிறைய பண்ணிட்டு இருந்தாலும் அதில் ஒரு தமிழ் டச் கொடுத்துட்டே இருக்கீங்க.
Thank you.
அதுதான் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
Thank you.
ஸோ இன்னும் இது மாதிரி நிறைய நீங்கள் பண்ணணும்.
Thank you.
So coming to our surprise hero, எனக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை, நான் ஹீரோ கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் இருக்காரு. ஒரு ரீல் ஒன்று ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது, நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. ஹே சாகர் what a சப்பாய் அப்படின்னு, ஹே லோகி what a சப்பாய் அப்படின்ற மாதிரி இது ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கு இண்டஸ்ட்ரிக்கே. ஏன்னா இவர் நடிக்க வருவாரா அப்படின்றதே யாருக்கும் தெரியல. சீரியஸாக சூப்பராக நடிக்கிறீங்க அண்ட் உங்களுடைய பேரிங்கே ரொம்ப அழகா இருக்கு. Seriously to tell that. So how did this happen சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நான் முன்ன பேட்டியிலாம் நிறைய சொல்லியிருக்கேன்ல, இப்படி இன்ட்ரெஸ்டடாக பயங்கரமாக நடிக்கணும் அப்படிலாம் நினச்சல இல்லை.
ஆமா, அது இருந்தாலும் கண்டிப்பா இல்லை.
அதான் இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு இவங்க கூப்பிட்டு சொல்லும்போது எ- எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்தது, நான் எதுக்கு நடிக்கிறதுக்கு என்ன எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
ம் ஆ
பட் அதுக்கப்புறம் எனக்கு அதில் இருந்த கன்வின்சிங் ஃபேக்டர் வந்து அவங்க கதை சொன்ன விதம் அண்ட் மெட் டேரக்டர் அந்த டீம், துவாரகேஷன் சொல்லிட்டு அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரி ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அண்ட் எனக்கு பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும்னு.
சூப்பர்.
ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவலில் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபிலிமோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமா பட்டுச்சு. அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் சரின்னு சொன்னதுக்கு. பட் ஆனால் நான் அப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், முதல் நாள் சாயங்காலமே நீங்கள் உங்கள் முடிவை மாற்றுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. பட் ஆனால் அது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் சா எடுத்துகிட்டு போயிடுவேன், நீங்கள் எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன். பட் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க எல்லாமே. ஸோ அதனால் பெரிய சேலஞ்சாக தெரில. அண்ட் அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ஈஸியா இருக்கா? செமையா இருக்கே. அப்ப நீங்க நிறைய பண்ணணும்.
இல்லை இல்லை
அப்படியா? சரி. மைக்
ஸ்ருதிஜி, ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருந்தது.
வணக்கம்.
ஸோ இப்போ ஸ்டார்டிங்கே தொடக்கம் நல்லா இருக்கு. எப்போ உங்களுக்கு கல்யாணம்?
சீரியஸாவா சார்?
தொடக்கம் தொடக்கமே.
சீரியஸா? That's my first கொஸ்டினா சார்? தெரியல சார், தெரியல, சத்தியமா தெரியல. Next, anything about the music video?
Yeah, about the song. Yeah, சாங்கை பத்தி கேட்கலாம்.
ஸ்ருதி ஸ்ருதி சாங் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you, thank you sir.
நீங்கள் வந்து அவங்க அப்பா வச்சு அவர் டைரக்ட் பண்ணாலும் நடிப்பில் நீங்கள் தான் சீனியர். இனிமேல் அவர் ஹீரோவாக நடிப்பாரா? அப்புறம் குறிப்பாக ரொமான்ஸ் சீன்லாம் எவ்வளோ டேக் வாங்கினார்?
I think அது அவரோட இஷ்டம் if he wants to act again or not, but um, I feel that on screen uh, Lokesh has a real presence and uh, கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் உங்களை நடிக்கிறதுக்கு. Yeah.
Mic மைக்ல சொல்லுங்க.
ரொமான்ஸ் சீன்லாம் எப்படி நடிச்சாரு?
அண்ணா நீங்கள் நினைக்கிறதே தான் நான் அது ரொம்ப ஒரு எல்லாத்துக்கும் எவ்வளோங்க ஒரு பதினஞ்சு இருபது எப்படி வேணா வச்சுக்கோங்க அந்த மாதிரி.
கூச்சப்பட்டாரு?
இல்ல இல்ல அப்படி இல்ல. He was really uh, comfortable in all emotions required for the music videoன்னு சொல்லலாம்.
ஹாய்
இல்ல, அவர் வந்து he was out of country அப்போ. ம்.
லோகேனா, ஹாய்ண்ணா. ஹாய் ஸ்ருதி, சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணியிருந்தீங்க.
ஹாய்.
Congrats for the entire team. And லோகேனா, உங்ககிட்ட ஒரு கொஷின். லைக் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இந்த ஒரு பாட்டு? ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை பிரதர், நான் உண்மையிலே ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா இப்போ எனக்கு பயங்கரமாக நான் போய் நடிச்சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணதுன்னு வச்சுங்களேன்.
ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பொல்லாதவன். நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நான் நல்லா டைரக்ட் பண்ணிப்பேன், இல்லை என்னோட அசோசியேட் யாராவது கொடுத்துருப்பேன். இது வந்து என்னென்னா இது பெரிய நடிப்பாகவே நான் பார்க்கல. இது வந்து இவங்க மேலே வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஆர்கேஎஃப்ஐ பொறுத்தளவுக்கு என்னோட அது ஹோம் மாதிரி. நான் அவங்க கிட்ட இருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது. இதெல்லாம் தான். ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல. அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜ் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார். ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறதுங்கிறது லிட்ரலி வரல. அதுக்காக மட்டும்தான் இது. அண்ட் ரெண்டாவது, இப்போ என்ன கேட்டால் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனதுக்கு காரணம், அது காரணம் இவங்க இவங்க டீம், அவ்வளோதான். மற்றபடி இது கன்டினியூ பண்ணணும் நடிக்கணும் அப்படின்லாம் இல்லை. நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்குது, அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் பிடிக்கலன்னா பிரச்சனை ஆகிடும்.
சூப்பர். பட் ஃபேன்ஸோட ஒரு விஷயம் ஒன்று, அது வந்து இனிமேல் கண்டி நடிச்சா நல்லா இருக்குன்றது தான். அண்ட் ஹேர் ஸ்டைல் என்னன்னாச்சு?
வெயில் பிரதர் முடியல.
இல்ல, இப்ப வந்துட்டே சொன்னார்ல, அது நான் இல்லைங்க, அது வேற யாரும் நடிச்சதுன்ட்டாரு.
Super.
அதான் இது ஏதாவது தப்பா போச்சுன்னா கொஞ்சம் மாறு வேஷத்துல சுத்தலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அது ஒரு பிளஸ்.
And Shruti, one last question to you, like non film மியூசிக்கான ஒரு இண்டஸ்ட்ரி ஸோ பெரிய பூம் எடுத்திருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி any few words.
About independent music.
Independent music.
I think that um, நான் வந்து I've been very fortunate. ஃபர்ஸ்ட்லேருந்தே I've experienced film music. என்னோட first singing experience is for film music. ஆனால் போக போக இண்டிபெண்டன்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன், whether it's English, Tamil, Hindi. And I feel that இந்த ரெண்டு independent music and film music ரெண்டு சேர்ந்து if they grow, because film music is the big monster, it's so big, it's so powerful. So அதில் இண்டிபெண்டன்ட் மியூசிக்கும் லைட்டாக at least twenty percent thirty percent at a time it needs to go forward. And இது வந்து அந்த மாதிரி ஒரு effort. And I'm very thankful to R K F I and அப்பா, because independent சாங்குக்கு இவ்வளோ ஒரு almost like a film music ஒரு ஃபில்ம் ஆடியோ லான்ச் இவ்வளோ அட்டென்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அது வந்து என்னோட ஆனர் அண்ட் ப்ரிவிலேஜ்.
சார்.
எங்க நான் நின்றுட்டு இருக்கு? நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் படத்துக்கு. ஆனா அது மூணு நாள் அது முடிஞ்சு நான் இப்போ என் ஒர்க்ல இருக்கேன்.
மூணு நாள் ஷூட்டிங்.
ஜூன்ல இருந்து படம் ஷூட் போகணும்.
சார், உங்க படத்துல கப்புள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு நீங்க ரொமான்ஸ்ல இறங்கிட்டீங்க. இது நியாயமான எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் கொடுத்துருங்க சார் ஃபர்ஸ்ட்.
இல்லை
அது என் ரெஸ்பான்சிபிலிட்டி, because our script எழுதல மியூசிக் வீடியோக்கு.
அவங்க இது நான் எதுவும் பண்ணலைங்க. ரெண்டாவது எல்லாரையும் அந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஆசையும் இல்லைங்க. அது ஆக்ஷன் படம் எடுக்கும்போது வர்றதா இல்லை. நீங்கள் என்ன பண்ணால் எமோஷன் ஆவீங்கன்னா யாராவது கொன்னாதான் எமோஷன் ஆகும். அதுக்காக பண்ணுறதா அது. நான் டெய்லி காலைல எழுந்துச்சு யாராவது கொல்லணும்னு எழுத மாட்டேன்.
ஸ்ருதி, ஸ்ருதி, இங்க இங்க உங்களுடைய இந்த முதல் இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழல்ல முடிவு பண்ணீங்க?
ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி I think Vikram செட்லேயோ ஏதோ நான் மீட் பண்ணும்போது I felt that இவர் கேமரா முன்னாடி he'll be he'll look good, அவ்வளோதான். ஸோ அந்த அந்த தாட் ப்ராசஸ்ல இருந்து தான்.
டைரக்டர் சார், அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வெளிவந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நான் உள்ளே இல்லை, நான் சோசியல் மீடியால இல்லை, நான் முன்னாடி இருந்தே உள்ள இல்லை. அதனால இப்போ நான் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது. ஏன்னா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு அந்த பயம் இல்லை. ஏன்னா அது என் வேலை, எனக்கு தெரிஞ்ச வேலை, அதில் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது. அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு, இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே. ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசீவ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன், அசிஸ்டன்ட்ஸ்கிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு.
சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க. அதெல்லாம் எதிர்பார்த்தது தானே. சரி, okay.
Hello Shruti, hello LokeshKanagaraj.
Hi ma'am.
Actually இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you, ma'am.
We expected this music videos and albums ரொம்ப முன்னாடியே நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் உங்ககிட்ட இருந்து.
Sorry to disappoint, but I'm here now.
ஆ actually ஏன் இவ்வளோ டிலே? ரொம்ப முன்னாடியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்க வேண்டியது.
Because yes, absolutely. But uh, என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக as an actress in films இருந்தது. Now I'm very lucky that நான் இது பே என்னால் பேலன்ஸ் பண்ண முடியுது. அப்போது பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. Now I found a way to balance it.
Okay mister Lokesh, actually இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண கூப்பிட்டுருப்பாங்க?
yeah,
ஒய் இனிமேல்?
ஒன்று மூணு நாள் ஷூட்டில் முடிஞ்சிடும். ரெண்டாவது ஆம், கமல் சார், மூணாவது ஸ்ருதி அந்த டீம், அவ்வளோதான். இது உள்ளே வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லாரும் ஒன்றா எங்கேயாவது இவங்க போகும்போது அவங்க கூட போய் இருந்துட்டா வந்த என்டையர் டீம் கூட. ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது. அண்ட் அதனால தான். மற்றபடி நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான். உங்களுக்கு தெரியல. இப்போ இவர் கேட்குறாரு பாருங்க, ரஜினி சார் படம் நின்றுச்சான்னு. அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு நாலஞ்சு மாதங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கே டைம் ஆகிடும். அடுத்து அந்த ஷூட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும். இப்போ ரஜினி சார் ஆரம்பிச்சா நெக்ஸ்ட் நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைதி டூக்கு போகணும். இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்த கமிட்மெண்ட். ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லார்ட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும். ஸோ அதனால அது போகிற போக்கில் பார்த்துக்கலாம். முதல்ல டைரக்ஷன், படம், அவ்வளோதான்.
ஸ்ருதி, இன்னும் one second one second.
Super. இல்லை, நினச்சாலும் அடுத்த வாரம் கேட்டுருவேன். So it's fine.
Shruti, another one question. Uh, Actually, what you want to convey from this Inimel, by this Inimel?
Just ஒரு ஹோல் ரிலேஷன்ஷிப் ஃபோர் மினிட்ஸில் காமிக்க ஒரு try, and I want people to see it and அவங்க ஓன் ரிலேஷன்ஷிப்புக்கு கனெக்ட் பண்ணி, இல்லை எனக்கு இப்படி ஒரு மூமெண்ட் வேணும், just an emotional journey through a story of love. That's it.
Low Lokesh sir, நீங்கள் ஹீரோவாக நடித்ததை பற்றி நீங்கள் டைரக்ட் பண்ண hero Rajini sir, Kamal sir, Vijay, Karthi எல்லாம் என்ன சொன்னாங்க, என்ன கமெண்ட் அடிச்சாங்க?
அவ்வளோதான்.
இப்போ தான் ரிலீஸ் ஆயிருக்கு. நான் இன்னும் யார் சைடுமே போகல. எல்லாருக்குமே தான் கேட்பேன். நான் டைரக்டர் இல்லைண்ணே, நீ.
தேவைன்னு இல்லை, but as a story, as a character.